யாழ்ப்பாணம் சரவணை கிழக்கு ஒன்பதாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சுவிஸ் La Chaux-de-Fonds வதிவிடமாகவும் கொண்டிருந்த நமசிவாயம் திருநிறைச்செல்வன் அவர்கள் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நமசிவாயம் லீலாவதி தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வரும், காலம் சென்றவர்களான கணேஷ் வடிவாம்பிகை தம்பதிகளின் அன்பு மருமகனும், அனுஷா அவர்களின் பாசமிகு கணவரும், அபிநயா, ஆதித்யா, சாயித்யா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், உருத்ராதேவி, கதிர்செல்வன், அருட்செல்வன், காலம் சென்ற சித்ராதேவி, சுவத்ராதேவி, கலைச்செல்வன், ஞானச்செல்வன், செல்வகுமார் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ராக்கி அவர்களின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற ஸ்ரீதரன், வாசுகி, வளர்மதி, ஐங்கரன் ஆகியோரின் மைத்துனரும், ஷெயாரா அவர்களின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.